Varahi அம்மன் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தெய்வம். இவங்க ஒரு துடிப்பான தெய்வங்கிறதுனால இவங்களை முறையாகவும் முழு மனதோட வழிபாடு செய்கிறவங்களுக்கு எந்தவித எதிரிகளின் தொல்லையும் இருக்காது. Varahi அம்மனுக்குரிய திதியாக பஞ்சமி திதி இருக்குது. அதுவும் குறிப்பாக theipirai panjami திதி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு பஞ்சமி. இப்படிப்பட்ட பஞ்சமி நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலவ விலகுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்குரிய நாளிலோ திதியிலோ நட்சத்திரத்திலோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். இந்த வகையில் theipirai panjami Varahi அம்மனுக்கு உரிய திதி. Varahi அம்மனை வழிபாடு செய்கிறவங்க பல விதங்களில் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க, ஒரு சிலர் பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க, ஒரு சிலர் பஞ்சமுக தீபம் ஏற்றுவாங்க, இன்னும் சில பேர் ஐந்து விளக்குகளை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதே போல் Varahi அம்மனை பூஜை செய்வதையும் பல விதங்களில் செய்வாங்க. Varahi அம்மனின் மந்திரம் பல இருக்குது. அவற்றை தங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லி Varahi அம்மனை வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபாடு செய்யக்கூடிய அனைவரும் வெவ்வேறு விதங்களை வழிபாடு செய்தாலும் கடைசியில் கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டுவது பொதுவான ஒன்று. Varahi அம்மனுக்கு மட்டும் இல்லை, எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் கடைசியாக கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டுவோம். அப்போ தான் அந்த வழிபாடு பூஜையாக நிறைவடைந்ததாக பொருள்படும். அப்படி காட்டக்கூடிய ஆராத்தி பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு தெய்வீக அம்சம் பொருந்திய கற்பூரவள்ளி இலை வேண்டும். Varahi அம்மனுக்கு உரிய ஐந்துங்கிறது, Varahi அம்மனுக்கு ஐந்துங்கிறது உகந்த எண். ஐந்து இலைகளை இன்று மாலை, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று theipirai panjami, இன்று மாலை ஐந்து முன்னாடி ஐந்து மணிக்கு முன்பாக அந்த இலைகளை ஐந்து இலைகளை பறித்து சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டில் வட்ட வடிவில் வைக்கணும். ஒவ்வொரு கற்பூரவள்ளி இலைக்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு வைங்க. எந்த முறையில் Varahi அம்மனை பஞ்சமி தினத்தில் வழிபாடு செய்தாலும் கற்பூர ஆராத்தி காட்டி முடித்ததும் இந்த ஐந்து இலைகளின் மேலே இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை ஏற்றி Varahi அம்மனுக்கு ஆராத்தி காட்டணும். Varahi அம்மனுக்கு ஆராத்தி காட்டினதுக்கு அப்புறம் இந்த ஆராத்தி தட்டை வீடு முழுவதும் காட்டுங்க. அதற்கேற்றாற் போல் கையில் பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. இதை அணைய விடாமல் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம காட்டுறதுனால இதில் வரக்கூடிய வாசனையானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கும், நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டைகள் இருந்தாலும் சரி, மனக்கசப்புகள் இருந்தாலும் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். முடிந்த அளவிற்கு இந்த ஆரத்தியை இரவு ஒன்பது மணிக்கு மேலே Varahi அம்மனுக்கு காட்டுவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்தாலும் சரி, விரதமே இருக்காமல் பூஜைகள் எதுவும் செய்யாமல் வழிபாடு செய்தாலும் சரி, எந்த ஒரு இந்த ஒரு ஆரத்தியை முழு மனதோட Varahi அம்மனுக்கு காட்டுறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலுமாக நீங்கும். எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வீட்டை விட்டு போயிடுச்சுனாலே நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். இதனால் நம்ம வீட்டில் உள்ள பணத்தடை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். நம்ம செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும், அங்கேயே அந்த வியாபார ஸ்தலத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். கடின உழைப்போட நம்மளுடைய முயற்சியோட இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வருமானங்கிறது தடைப்படாமல் வந்து கொண்டிருக்கும்.